டிசம்பர் 12ஆம் தேதியான இன்னைக்கு ரஜினிகாந்த் அவர்களோட பிறந்த நாளை கொண்டாடிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இப்போ தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் ரஜினிகாந்த் அவர்களுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை கூறி ஒரு சமூக வலைதள பக்கத்துல ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, பேரன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சூப்பர் ஸ்டார் திரு ரஜினிகாந்த் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தாங்கள் நல்ல ஆரோக்கியத்துடன் நீடூழி வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன் என்றும் தனது சமூக வலைதள பக்கத்தில் இந்த ஒரு பதிவை போட்டுள்ளார். தற்பொழுது அனைவரும் வாழ்த்துக்களை கூறி வரும் இந்த ஒரு தருணத்தில் தளபதி விஜய் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் தற்பொழுது இந்த ஒரு பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறியுள்ளார். அடுத்த கட்டமாக தமிழக வெற்றி கழகத்தில் என்ன நடக்கும் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்கும் இந்த ஒரு சமயத்தில் அடுத்தடுத்து அதிரடியான முடிவுகளை விஜய் எடுத்து வருகிறார் என்றே கூறலாம். மாநாட்டை சிறப்பாக நடத்தி முடித்த தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அடுத்ததாக அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவிலும் பல விஷயங்களை பற்றி பேசியது நாம் அறிந்த ஒன்றுதான். அடுத்த கட்டமாக அவர் என்ன செய்ய போகிறார் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.